எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் ஒரு அம்மாவாக இருந்தாலும் ஒரு பாட்டியாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், ப்ரௌனியை விரும்பாத பிள்ளைங்களே இல்லைங்க. எல்லா பிள்ளைங்களும் ப்ரௌனி கேட்குறாங்க. நீங்கள் கடையில் வாங்க போனால் அவ்வளோ சாஃப்டாக இருக்கிறதில்ல. நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். எளிமையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ப்ரௌனி செய்கிறதுக்கு இந்த மாதிரி டார்க் காம்பவுண்ட் சாக்லேட்டு தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். அது நீங்கள் ஆன்லைனில் கிடைக்குது, நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி வாங்குங்க. இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்கும். இப்போ நம்ம தேவையான பொருட்களுடைய அளவுகளை பார்த்துடலாம். டார்க் சாக்லேட் 200 கிராம், வெண்ணெய் 110 கிராம், நாட்டு சர்க்கரை 75 கிராம், கொக்கோ பவுடர் 30 கிராம். இப்போ நம்ம ப்ரௌனி செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் பாதி அளவு தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே வைக்கிற பாத்திரம் கண்ணாடி பாத்திரமாகவும் இருக்கலாம், சில்வர் பாத்திரமாகவும் இருக்கலாம். அதனால் ஒன்றும் இல்லை, ஃபுல்லாக கவர் ஆகிருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம டார்க் சாக்லேட் தான் அதில் போட்டிருக்கோம். அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கு மேலே பட்டர் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ஹீட்லேயே நீங்கள் நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த டார்க் சாக்லேட்டும் பட்டரும் நல்லா மெல்ட் ஆகி அழகாக இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் நாட்டு சர்க்கரையை ஃபஸ்ட்டு சேர்க்குறோம். இந்த அளவுகள்லாம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நாட்டு சர்க்கரைக்கு அப்புறம் நம்ம அரைச்ச ஜீனியை சேர்க்குறோம். இதை நம்ம மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கலாம். 2 முட்டை ஆட் பண்ணி இப்போ நம்ம பீட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம பிளெண்ட் பண்ணும்போது ஹேண்ட் பிளெண்டரும் யூஸ் பண்ணலாம். நான் எலக்ட்ரிக் பிளெண்டர் யூஸ் பண்ணுறேன். அப்படி யூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஸ்பீடில் நீங்கள் பீட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்லோ ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணும்போது நமக்கு அது கரெக்டான தன்மையில் பதத்தில் வரும். இப்போ நம்ம ஏற்கனவே அடித்து வச்சுருக்கிற அந்த டார்க் சாக்லேட் மிக்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நாட்டு சர்க்கரை மிக்ஸோடு நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணுறோம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அது ஒரு இட்லி மாவு பக்குவத்தில் வரும். இப்போ அது மேலே நம்ம வேறு என்ன மாவு சேர்த்து சலிக்க போகிறோம் அப்படின்னா மைதா மாவு எடுத்து வச்சுருக்கோம். அதை டைரெக்டாக நம்ம அந்த சல்லடையிலேயே போட்டு மைதா மாவு, அந்த கொக்கோ பவுடர் இதெல்லாம் சேர்த்து நம்ம இப்போ சலிக்க போகிறோம். மைதா அண்ட் கொக்கோ பவுடர் இது ரெண்டையும் நம்ம டைரெக்டாக சலித்து அந்த மாவில் சேர்த்துக்கிறோம். ஏற்கனவே இருக்க மிக்ஸோடு சேர்த்துக்கிட்டோம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ் சேர்க்குறோம். இந்த வெனிலா எசன்ஸ் ஏன் சேர்க்குறோம்னா ஏற்கனவே நம்ம முட்டை அந்த மிக்ஸில் சேர்த்துருக்கோம், அது ஸ்மெல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அந்த ஸ்மெல் நமக்கு ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால அந்த வெனிலா எசன்ஸ் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே ட்ரே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் நம்ம இப்போ ஊற்ற போகிறோம். ட்ரேயில் கீழே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பட்டர் பேப்பரை சைடில் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருங்க. சென்டரில் கீழே வையும் அதே மாதிரி ரவுண்ட் பேப்பர் கட் பண்ணி வச்சுட்டேங்க. வச்சு இப்போ நம்ம அந்த மிக்ஸை சேர்த்தாச்சு. அவன் இல்லாதவங்க நீங்கள் ஒரு பாத்திரத்துலையோ குக்கர்லேயோ செய்யலாம். கீழே ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சுருங்க. சாதாரண பாத்திரத்தில் செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு அந்த நீங்கள் செஞ்சுருக்கிற அந்த மிக்ஸை அதில் வச்சு க்ளோஸ் பண்ணி மேலே ஒரு கனமான பாத்திரம், ஒரு தண்ணி உள்ள பாத்திரத்தை வச்சுருங்க. 35 மினிட்ஸ் 45 மினிட்ஸில் சிம்லேயே வச்சுருந்திங்கன்னா ரெடி ஆயிரும். இப்போ நான் அவனை ப்ரீ ஹீட் பண்ணிட்டேங்க. இப்போ ப்ரௌனி ட்ரேயை உள்ளே வச்சு ஸ்டார்ட் பட்டன் ஆன் பண்ணியாச்சு.
175 டிகிரி காமிக்குதுங்க. 30 மினிட்ஸ் தான். 30 மினிட்ஸில் நமக்கு ப்ரௌனி ரெடி ஆயிரும். வாங்க இப்போ ப்ரௌனி ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், இவ்வளோ ஷைனிங்காக ப்ரௌனி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஷைனிங்காக உங்களுக்கு ப்ரௌனி இருந்தாலே கரெக்டான பதத்தில் வந்திருக்கு அப்படின்னு அர்த்தங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் நாட்டு சர்க்கரை, முட்டை, மைதா இதை வச்சு அருமையாக ரொம்ப குயிக்காக இந்த ப்ரௌனியை பண்ணிட்டோம். நீங்கள் அவன் இல்லைன்னா கவலைப்படாதீங்க, நீங்கள் பாத்திரத்தில் அருமையாக செஞ்சிடலாம். இதே பாருங்கள், நம்ம ஒரு டூத்பிக் வச்சு குத்தி பார்க்கும்போது ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ அருமையான ப்ரௌனி ரெடி. ப்ரௌனி மேலே பாருங்கள், அழகாக ஒரு கோட்டிங் வந்திருக்கு. இந்த கோட்டிங் இருந்தால் தான் யாருமே ப்ரௌனின்னு அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ரொம்ப சாஃப்டாகவும் அருமையாக வந்திருக்கு. 30 நிமிஷத்தில் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு அருமையான ப்ரௌனி செஞ்சிட்டோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட பாராட்டுக்களை வாங்குங்க. இதே மாதிரி நிறையா ரெசிபிஸ் Aishah Mughal Kitchen இருக்குது, பாருங்கள். Thank you.